மார்ச் மாதம் 7ஆம் தேதி திருநீற்றுப் புதனுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 58, இறைவசனங்கள் 1 முதல் 9 வரை. இறைவனாகிய ஆண்டவர் கூறுகிறார்: பேரொலி எழுப்பிக் கூப்பிடு, நிறுத்திவிடாதே. எக்காளம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து. என் மக்களுக்கு அவர்களின் வன்செயல்களையும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்துக் கூறு. அவர்கள் நேர்மையானவற்றைச் செய்யும் மக்களினம் போலும் தங்கள் கடவுளின் கட்டளையைக் கடைப்பிடிப்போர் போலும் நாள்தோறும் என்னைத் தேடுகின்றார்கள். என் நெறிமுறைகள் பற்றிய அறிவை நாடுகின்றார்கள். நேர்மையான நீதித் தீர்ப்புகளை என்னிடம் வேண்டுகின்றார்கள். கடவுளை அணுகிவர விழைகின்றார்கள். நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களைத் தாழ்த்திக் கொண்டபோது நீர் எங்களைக் கவனியாதது ஏன் என்கின்றார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாள்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ, வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாகத் தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையைத் தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கேற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கிறீர்கள்? கொடுமைத் தளைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோருக்கு உங்கள் உணவைப் பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரைக் காணும்போது அவர்களுக்கு உடுக்கக் கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்துக் கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு? அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்குப் பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்குப் பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 14-15 வரை. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதரின் உடல், உள்ளம், ஆன்மா மூன்றையும் தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை நோன்பிற்கு உண்டு. எனவேதான் கன்ஃபியூசியம் தவிர மற்ற எல்லா மதங்களிலும் நோன்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. நோன்பு நமது உடல் அளவில் ஏற்படுத்துகின்ற நேர்மறையான தாக்கங்கள் குறித்து மட்டும் கொஞ்சம் சிந்திக்கலாம். லங்கனம் பரம ஔஷதம் என்பது சமஸ்கிருத பழமொழி. நோன்பு சர்வரோக நிவாரணியாக இருக்கிறது என்பது அதன் பொருள். சரியான முறையில் நோன்பு இருக்க கற்றுக்கொண்டோம் என்றால் பல நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். நோய் வந்தால் விலங்குகள் பட்டினி கிடக்கின்றன. பட்டினி கிடக்கும்போது ஏற்கனவே உடம்பில் சேகரிக்கப்பட்டுள்ள உணவு செரிமானம் அடைகின்றது. செரிமானமின்மையால் உருவாக்கப்பட்ட பல உடல் நல கோளாறுகள் சரி செய்யப்பட்டு உடல் புத்துணர்வு அடைகின்றது. அடுத்தபடியாக இன்றைய மருத்துவ ஆய்வின்படி நம் உடலில் எப்பொழுதுமே புற்றுநோய் செல்கள் உண்டு. இந்த செல்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வளரும் போதுதான் அவை கட்டியாக மாறி பிரச்சனையை கொண்டு வருகின்றன. நோன்பிருக்கும் பொழுது நமக்குள்ளிருக்கிற புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி விகிதம் மிக அதிக அளவில் குறைவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நஜம் அல் தின் குப்ரா என்பவர் 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சூஃபி ஞானி. அவர் தன்னுடைய த பெபில்டர்டு டிராவலர் என்ற புத்தகத்தில் நோன்பு இருப்பதால் நம்மில் 22 வகையான பலன்கள் ஏற்படுகின்றன என்று சொல்கின்றார். அவற்றில் ஒன்றாக அவர் கூறுவது, நம் உடலை விட மோசமான பாத்திரம் இந்த உலகில் எதுவுமில்லை. இந்த மோசமான பாத்திரத்தை சுத்தமாக வைத்திருப்பது நோன்பு என்று சொல்லுகின்றார்.
அன்பிற்குரியவர்களே, பல வகைகளில் நம் வாழ்விற்கு நலம் பயக்கின்ற நோன்பிற்கு எதிராக இயேசு பேசுவது போல தெரிகின்றது. எனினும் உண்மை என்னவெனில், இறைமகன் இயேசு நோன்பிற்கு எதிரானவர் அல்ல. அவரே பாலைவனத்தில் 40 நாட்கள் தங்கியிருந்த போது இரவும் பகலுமாக நோன்பிருந்தவர்தான். மத்தேயு நற்செய்தி 4வது பிரிவு. மேலும் சீடர்கள் பேய் பிடித்த ஒரு பையனிடமிருந்து பேயை ஓட்ட முடியாததற்கான காரணத்தை எடுத்துரைத்த பொழுது, இவ்வகை பேய் இறைவேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்று குறிப்பிட்டவர். மத்தேயு 17:21. இப்பகுதிகள் இயேசு நோன்பின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்ததை சுட்டிக்காட்டுகின்றன. எனினும் நோன்பு சடங்காச்சாரமாகவும் கடமைக்காகவும் சமூக மதிப்புக்காகவும் கடைபிடிக்கப்படுவது தேவையற்றது என்பதை இயேசு வலியுறுத்தினார். நோன்பு உட்பட பல்வேறுபட்ட மத செயல்பாடுகளை செய்ததன் மூலம் தாங்கள் கடவுளுக்கு நெருக்கமாக இருப்பதாக பரிசேயர்கள் காட்ட முனைந்தனர். அதாவது பரிசேயர்கள் நோன்பிருந்தது சமூக மதிப்பிற்காக. நோன்பை தங்களது ஆன்மீக வாழ்வின் அளவுகோலாக மற்றவர்களுக்கு காட்ட முனைந்தனர். இத்தகைய நோன்பு சடங்காச்சாரமானதாகத்தான் இருக்குமேயொழிய வாழ்வை மாற்றும் சாரமிக்கதாக இருப்பதில்லை என்பதை இயேசு அறிந்திருந்தார். பழைய ஏற்பாட்டில் கூட இறைவன் இஸ்ரேல் மக்களிடம் இக்கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே முதல் வாசகம். சடங்காச்சார நோன்பு எது என்பதையும் உண்மையான நோன்பு எது என்பதையும் கடவுள் எசாயா வழியாக அழகுற விளக்கினார். ஆதாயத்தை தேடுதல், வேலையாட்களை ஒடுக்குதல், வீண் சண்டையிடுதல், வழக்காடுதல் போன்ற காரியங்களை செய்து கொண்டே மேற்கொள்ளப்படுகிற நோன்பு சடங்காச்சார நோன்பு. அது எந்த விதத்திலும் பயன் தராது. பிறர் அன்பு கொண்டு தீமைகளை அழிப்பதும் தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வதும் நம் உள்ளத்தில் பிறர் மீதான அன்பை அதிகப்படுத்துவதும் தான் உண்மையான நோன்பு என்கிற செய்தியை இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்துரைத்தார். அன்பிற்குரியவர்களே, புனித அகஸ்தினார் இவ்வாறு சொல்லுகின்றார்: நோன்பிருத்தலே போதும் என்று நினைக்காதீர்கள். நோன்பு உங்களை வருத்துகிறது, ஆனால் எத்தனை பேரை அது வாழ்விக்கிறது. ஏழை எளியோரின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தால் உங்கள் நோன்புக்கு பயன் உண்டு. இன்று நீங்கள் உண்ணாமல் ஒதுக்கிய உணவால் பட்டினி கிடக்கும் எத்தனை பேரின் வயிற்றை நிரப்ப முடியும் என்று எண்ணி பாருங்கள் என்று சொல்லுகின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, நோன்பு உட்பட எல்லா பக்தி முயற்சிகளையும் எங்களது ஆன்மீக வாழ்வின் அளவுகோல்களாக கருதாமல் அவற்றை ஆன்மீக வாழ்வை ஆழப்படுத்தும் தருணங்களாக பார்க்க வரம் தருவீராக. ஆமேன்.
புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
புதியதொரு வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
அதன் பொருளினை அறிந்து தவறினை களைந்து முறையுடன் நாளும் தவம் செய்வோம்.
அதன் பொருளினை அறிந்து தவறினை களைந்து முறையுடன் நாளும் தவம் செய்வோம். புதியதொரு வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
உறவுக்குள் பகைமை வளர்ப்பவர் அதிகம், வீட்டுக்கு வீடந்த நிலையே.
உறவுக்குள் பகைமை வளர்ப்பவர் அதிகம், வீட்டுக்கு வீடந்த நிலையே.
நாம் பெருங்குணத்தோடு பகையினை மறப்பது நாட்டுக்கும் பொருந்தும் தவமே.
நாம் பெருங்குணத்தோடு பகையினை மறப்பது நாட்டுக்கும் பொருந்தும் தவமே. புதியதொரு வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம். அதன் பொருளினை அறிந்து தவறினை களைந்து முறையுடன் நாளும் தவம் செய்வோம். புதியதொரு வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
உடலினை வருத்தும் நோயினால் உள்ளம் உறுதியை இழந்திடும் போது,
உடலினை வருத்தும் நோயினால் உள்ளம் உறுதியை இழந்திடும் போது,
நாம் கடவுளின் இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து பொறுத்திடும் குணமும் தவமே.
நாம் கடவுளின் இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து பொறுத்திடும் குணமும் தவமே.
புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம். அதன் பொருளினை அறிந்து தவறினை களைந்து முறையுடன் நாளும் தவம் செய்வோம். புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
வறுமையின் பிடிகள் வாழ்க்கையில் நிறைந்து அளவின்றி துன்புறும் போது,
வறுமையின் பிடிகள் வாழ்க்கையில் நிறைந்து அளவின்றி துன்புறும் போது,
நம் உழைப்பினில் நம்பிக்கை தளர்வதை தவிர்த்து உறுதியாயிருப்பதும் தவமே.
நம் உழைப்பினில் நம்பிக்கை தளர்வதை தவிர்த்து உறுதியாய் இருப்பதும் தவமே. புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம். அதன் பொருளினை அறிந்து தவறினை களைந்து முறையுடன் நாளும் தவம் செய்வோம். புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.